பிரதமர் narendra modi ஆட்சியின் தொடக்கத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்தார். பெடி பச்சாவோ பெடி பதாவோ, பெண் குழந்தைகளை பாதுகாப்போம்ங்கிற முழக்கத்தை வைத்து ஒரு திட்டத்தை நாட்டின் பிரதமர் narendra modi அறிவித்தார். அதே போல நாடு முழுக்க பொதுக்கூட்டங்களில் இன்ன பிற நிகழ்வுகளில் பங்கேற்று பேசுகிற போது பாரத் மாதாஜி ஜே என்கிற முழக்கத்தை முன்வைத்தார்கள். இந்த பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை பாரதிய ஜனதாவுக்கு பெண்கள் குறித்தான பார்வையே அருவருப்பானது, வக்கிரமானது. அடிப்படையில் பாரத் மாதாஜி ஜே என்கிற முழக்கத்தை வைப்பார்கள். ஆனால் பாரத மாதா நேரில் வந்தால் அவளையும் கற்பழித்து கொண்டு விடுவார்கள். எதை பற்றி பேசுவதற்கு பாரதிய ஜனதாவுக்கு தார்மீகம் இருக்கிறது? கேரளாவில் சபரிமலை கோயிலுக்குள்ளே பெண்கள் போகக்கூடாது சொல்வது இதே பாரதிய ஜனதா. பெண்கள் போனால் அந்த கோயிலின் புனிதம் கெட்டுவிடும், தீட்டு பட்டுவிடும் சொன்னது பாரதிய ஜனதா. அதே சமயத்தில் காஷ்மீர்ல கத்துவாங்கிற பகுதியில் ஆசிவாங்கிற எட்டு வயது பச்சிளம் குழந்தையை கோயிலின் கருவறைக்குள்ளே வைத்து ஒரு வாரம் வரைக்கும் வைத்திருந்து அவள் கையை முறித்து காலை முறித்து முதுகெலும்பை உடைத்து வலுக்கட்டாயமாக போதை பொருளை திணித்து அவளை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். எவன் பாலியல் வன்கொடுமை செய்தானோ அவனுக்கு ஆதரவாக இந்தியாவோட தேசிய கொடி ஏந்தி பாரத் மாதாஜி ஜே என்று முழக்கம் போட்ட கேடுகட்ட கட்சி இந்த பாரதிய ஜனதா. உன்னோங்கிற மாவட்டம், உன்னோங்கிற மாவட்டத்துல பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தான். அந்த சிறுமி நியாயம் கேட்டு போராடிய போதும் நாடு முழுக்க செய்தியான போதும் கூட இந்த பாரதிய ஜனதா கண்டுக்கல. அதே போல கத்ராஸ் உத்தரப்பிரதேசத்துல, அந்த கத்ராஸ்ல ஒரு இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி கொன்று விட்டார்கள். அந்த பெண் இறந்து போனால் அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கவில்லை. அவள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கான ஆதாரம் இல்லை என்று அறிவிக்கிறது உத்தரப்பிரதேச மாநில அரசு. அதே சமயத்தில் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலத்தை அவர் குடும்பத்தாட்ட கொடுக்காம நள்ளிரவுல கொண்ட எரிச்சு முடிச்சு தகனம் பண்ணி சாம்பலை கொண்டு போய் குடும்பத்தாரிடம் கொடுத்து இந்தாங்க உங்கள் மகள் சாம்பல் என்றது இதே பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதா தான் மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய பேரவலத்தை கண்முன்னே சகிச்சு கொண்டு போகுது. எழுபத்தாறு நாட்கழித்து ஐயா மோடி வாய் திறக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கடைக்கோடி குடிமகன் அவனுக்கு மணிப்பூருங்கிற மாநிலம் இருப்பது தெரியாமல் இருந்திருக்கலாம். மணிப்பூரில் அவ்வளவு பெரிய பேரவலம் நிகழ்ந்தது தெரியாமல் இருந்திருக்கலாம். அவன் அலைபேசியிலே காணொலியை பார்த்த பிறகாக எழுபத்தாறு நாள் கழித்து அவன் பேசுவான், என்ன அவனுக்கு தெரியாது. ஆனால் நாட்டின் உள்துறை அமைச்ச அமைச்சகத்தையும் உளவுத்துறையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு எழுபத்தாறு நாட்களா என்ன நடக்கும் தெரியாதா?
என்ன செய்து கொண்டிருக்கார்? எழுபத்தி ஆறு நாட்களாக பாஜக என்ன பண்ணுது? தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சரியில்லை. அதை பேச நாம் தமிழர் கட்சிக்கு தார்மீகம் இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா ஊரு புறா போய் அண்ணாமலை சொல்றாரு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு. மணிப்பூர்ல என்னடா கிழிக்குது? மணிப்பூர்ல என்ன நடக்குது? மத்திய ஆளுவதும் பாஜக, மணிப்பூர் மாநிலத்தை ஆளுவதும் பாஜக. திட்டமிட்டு ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டமிட்டு விட்டு அங்க ரெண்டு இனக்குழுக்களை மோதவிட்டு பின்புலம் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் நின்று வேட்டையாடி கொண்டிருக்கிறது அந்த மக்களின் உயிர்களை.